மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் மார்ச் மாதம் 4ஆம் தேதி மற்றும் 5ஆம் தேதிக்குரிய நடப்பு நிகழ்வுகளை டிஎன்பிஎஸ்சியோட புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகளை நம்ம வழங்க போறோம். சரிங்களா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக இன்றைய தினத்திற்கான ஒரு சிறப்பு பழமொழி, அதாவது பேச்சு வழக்குல தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பழமொழியானது கரெக்டா நம்ம எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம டெய்லி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைய தினம் நம்ம பார்க்க போறது என்ன பழமொழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. பாத்தீங்களா? வீட்டுக்குள்ள ஆமை வந்துச்சுன்னா அந்த வீடு விளங்காது, கெட்ட கெட்ட சம்பவங்களா நடைபெறும் அப்படி மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? அதுக்கு நிஜமான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கல்லாமை, அறியாமை, முயலாமை, முடியாமை, அந்த மாதிரி இந்த ஆமைகள், சரிங்களா, இது யாருக்கு இருக்குதோ, யாருடைய மனசுல இருக்குதோ, யார் வந்து முயற்சி உண்மையிலே பண்ணாம இருக்காங்களோ, ஓகேவா, அவங்க அந்த வீடு தான் முன்னேறாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அதுதான் அதற்கான நிஜமான அர்த்தம். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வு மார்ச் 4 and 5. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாருங்கம்மா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சூப்பரா ஒரு எக்கனாமிக்ஸ் சம்பந்தப்பட்ட நியூஸ் வந்திருக்கு, கிடைச்சிருக்கு பாருங்கம்மா. ஐஆர்சிடிசிக்கு நவரத்னா அந்தஸ்து. சரி, ஐஆர்சிடிசிக்கும் பார்த்தீங்கன்னா ஐஆர்எஃப்சி ரெண்டு நிறுவனங்களுக்கு நவரத்னா அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த மகாரத்னா அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவரத்னா. ஓகேவா? இதை பத்தி நம்ம தனியா எக்கனாமிக்ஸ்ல ஒரு நாள் கிளாஸ் பார்க்க போறோம். சரிங்களா? பொதுத்துறை நிறுவனங்களுக்கு எந்தெந்த நிறுவனங்களுக்கு மகாரத்னா, நவரத்னா, மினி ரத்னா இந்த அந்தஸ்தெல்லாம் வழங்கப்படும், எதன் அடிப்படையில கொடுப்பாங்க, ஓகேவா, அதற்கான ஆண்டு லாபம் எவ்வளவு, ஆனுவல் டேர்ன் ஓவர் எவ்வளவு இருக்கணும், இதெல்லாம் வந்து நம்ம தனியாக ஒரு நாள் எக்கனாமிக்ஸ் கிளாஸ்ல பார்க்கலாம். இப்போதைக்கு எந்த நிறுவனத்திற்கு கொடுத்திருக்காங்க, என்ன நன்மை அப்படிங்கிறத ஷார்ட்டா பார்க்கலாம். சரிங்களா? பாருங்க, இந்திய ரயில்வேயின் பொதுத்துறை நிறுவனங்களான இந்திய ரயில்வே உணவு வழங்கல் மற்றும் சுற்றுலா நிறுவனம், அதாவது ஐஆர்சிடிசி, சரியா, ஐஆர்சிடிசி அதோட விரிவாக்கணுமா, Indian Railway Catering and Tourism Organisation. சரிங்களா? Catering and tourism organisation. இந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு 1999ல உருவாக்கப்பட்டது. சரிங்களா? ஐஆர்சிடிசி எப்போ உருவாக்கி இருக்காங்க? 1999. அதே மாதிரி ஐஎஃப்ஆர்சி, சரியா, ஐஎஃப்ஆர்சி, ஓகேவா, இந்தியன் ரயில்வே ஐஆர்எஃப்சி சொல்லுவாங்க, இந்தியன் ரயில்வே பினான்ஸ் கார்பரேஷன் சொல்லுவாங்க, 1986ல உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் தற்போது சமீபத்தில் நவரத்னா அந்தஸ்து வழங்குவதற்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க. சரிங்களா? இதன் மூலம் 25வது நிறுவனமாக ஐஆர்சிடிசியும் 26வது பொதுத்துறை நிறுவனமாக ஐஎஃப்ஆர்சியும் நவரத்னா அந்தஸ்தினை பெற்றுள்ளது. சரிங்களா? ரெண்டையும் பார்த்துக்கோங்க, அந்த ஆர்டரே மறந்துடக்கூடாது. எது 25 எது 26 சொல்லி மறந்துடக்கூடாது, கவனமா இருக்கணும். ஓகேவா? அடுத்து இந்திய ரயில்வேயின் கீழ் இயங்கும் மொத்தமுள்ள 12 பொதுத்துறை நிறுவனங்களில், சரி, ஐஆர்சிடிசி, இந்த ஐஆர்எஃப்சி அந்த மாதிரி 12 பொதுத்துறை நிறுவனங்களில் பட்டியலிடப்பட்டுள்ள 7 பொதுத்துறை நிறுவனங்களும் நவரத்னா அந்தஸ்தினை பெற்றுவிட்டதாக ரயில்வே அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தற்போது ரயில்வே துறை அமைச்சராக இருப்பவர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள். கவனமா இருங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி செய்திகள் வரும்போது ரயில்வே, இந்தியன் ரயில்வே பத்தி கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? இந்தியாவில் ஓடுற முக்கியமான எக்ஸ்பிரஸ் ரயில்கள், வந்தே பாரத், சரிங்களா, நமோ பாரத், அதே மாதிரி அந்த புல்லட் ட்ரெயின் கூட வரப்போகுதுன்னு சொல்லிக்கிறாங்க. அது எங்க இருந்து எங்க இயக்கப்பட உள்ளது, அதே மாதிரி இந்தியாவில் இருக்க முக்கியமான ரயில்வே ஜோன்ஸ் எதெல்லாம், ஓகேவா? இதெல்லாம் கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கும் போது கொஞ்சம் வெளியில போய் படிச்சுட்டு வாங்க. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அப்ப நம்ம இங்க பாக்குறது நவரத்ன அந்தஸ்து இரண்டு நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதுல ஒன்னு ஐஆர்சிடிசி, என்னன்னு பாத்தீங்கன்னா ஐஆர்எஃப்சி. ரெண்டுமே கொஞ்சம் பாருங்க, கவனமா இருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்ததாக நிதி மற்றும் வணிக சந்தையில் சிறப்பாக செயல்படும் மத்திய பொதுத்துறை நிறுவனங்களுக்கு இந்த நவரத்ன அந்தஸ்து வழங்கப்படுகிறது. சும்மா லைட்டா ஒரு லைன் கொடுத்திருக்கோம், இன்னும் நிறைய இருக்கு. டேர்ன் ஓவர் எவ்வளவு இருக்கணும், ஆண்டு வருமானம் எவ்வளவு இருக்கணும், நெட் ஒர்த் வந்துட்டு நெட் ஒர்த் சரி, நிகர மதிப்பு எவ்வளவு அதிகரிச்சிருக்கணும், இதெல்லாம் நம்ம தனியா ஒரு நாள் லிஸ்ட்ல கொடுக்கலாம். சரியா? சரி, இந்த அந்தஸ்தை பெறும் நிறுவனங்களின் மதிப்பு உயர்வதுடன் நிதி சார்ந்த முடிவுகளை விரிவாக்கம் செய்யவும் அந்த நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கப்படும். இதுதான் ஷார்ட்டா இதனுடைய நன்மை அப்படிங்கிறத பார்த்திருக்கோம். ஃபுல் டீட்டெயிலா கண்டிப்பா நம்ம சீக்கிரமா பார்க்கலாம். சரியா? அடுத்ததாக சுற்றுச்சூழல் தொடர்பான ஒரு செய்தி பாருங்கம்மா. ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு. சரி, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு அப்படின்னா கண்டிப்பா சிங்கம் அப்படின்னா எந்த மாநிலம் ஞாபகம் வரணும்? குஜராத் மாநிலம் ஞாபகம் வர வேண்டும், நரேந்திர மோடியும் ஞாபகம் வர வேண்டும். சரிங்களா? பாருங்க, ஏன்னா கரெக்டா அந்த தினத்துல நரேந்திர மோடி பாத்தீங்கன்னா அந்த லயன் சஃபாரி அப்படிங்கிற மாதிரி பேர்ல கிர் அந்த இடத்துக்கு போயிருவாரு. கவனமா இருங்க, நீங்க போட்டோல கூட பார்த்திருப்பீங்க. பாருங்க, உலக வனவிலங்கு தினத்தை முன்னிட்டு என்னைக்குமா உலக வனவிலங்கு தினம்? மார்ச் மாதம் 3ஆம் தேதி. சரிங்களா? குஜராத்தின் ஜூனாகத் மாவட்டத்தில் உள்ள தேசிய வனவிலங்கு வாரியத்தின் 7வது கூட்டத்திற்கு பிரதமர் மோடி தலைமை தாங்கினார். எங்க என்ன நடந்திருக்குது? தேசிய வனவிலங்கு வாரியத்தின் 7வது கூட்டம் பிரதமர் தலைமையில் நடைபெற்ற இடம் குஜராத் மாநிலம் ஜுனாகத். கவனமா இருங்க, விட்டுறாதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து 16வது ஆசிய சிங்கங்கள் கணக்கெடுப்பு பணிகள் வரும் மே மாதம் தொடங்க உள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். ஓகேவா? ஆசிய சிங்கங்கள்ல முக்கால்வாசி சிங்கங்கள் இருக்கிற இடம் குஜராத் மாநிலம் கிர், அதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? அடுத்து ஜுனாகத் மாவட்டத்தில் வனவிலங்கு தேசிய பரிந்துரை மையம் அமைப்பதற்கு பிரதமர் மோடி அடிக்கல் நாட்டியுள்ளார். ஓகேவா? இதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட் பாத்துக்கோங்க. தேசிய, சரி, வனவிலங்கு தேசிய பரிந்துரை மையம் அமைப்பதற்கான அடிக்கலையும் பிரதமர் மோடி நாட்டியிருக்கிறார். அடுத்து நதி டால்பின்கள் குறித்த ஒரு புத்தகத்தையும் அவர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, அந்த டால்பின்கள் அப்புறம் பாத்தீங்கன்னா சிங்கம், இது எல்லாமே கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. அடிக்கடி எக்ஸாம்ல ஏதோ ஒரு வகையில கேட்டுட்டு இருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, தமிழகத்தின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மனித வனவிலங்கு இடையேயான மோதல்களை தடுக்கும் நடவடிக்கைகளை நிர்வகிப்பதற்கான சிறப்பு மையம் அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் கண்டிப்பா சொல்றேன், எக்ஸாம்ல எதிர்பார்க்கலாம். சரிங்களா? மனிதர்களுக்கும் வனவிலங்குக்கும் எதற்காக மோதல் ஏற்படுகிறது? வனவிலங்குகள் வசிக்கிற பகுதிகளில் நம்ம வந்து வீடு கட்டி ஏதோ ஒரு தொழிற்சாலை அமைச்சு உட்கார்ந்துட்டு இருப்போம். பாரம்பரியமாக பல ஆண்டுகளாக அங்க வனவிலங்குகள் வாழ்ந்து வருவாங்க. சரிங்களா? அந்த பகுதியில் நம்ம இருப்போம். ஓகேவா? அப்போ வனவிலங்குகளுக்கும் நம்மளுக்கும் மோதல் ஏற்படும். சரிங்களா? அந்த மோதலை பத்தினா தடுக்கும் நடவடிக்கைகளை நிர்வகிப்பதற்கான ஒரு சிறப்பு மையம் தமிழ்நாட்டில் எங்க அமைக்கப்பட உள்ளது? கோவையில் அமைக்கப்பட உள்ளது. சரிங்களா? இதே மாதிரி டிஎன்பிஎஸ்சில ஏற்கனவே ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கஜ சுரக்ஷா, கஜ சுரக்ஷா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீகேப். பார்த்து ஞாபகம் இருக்காமா? கஜ் சுரக்ஷா, அதுக்கு அடுத்தபடி ரீகேப், REHAB. ஓகேவா? அடுத்து நம்ம கோவையில ஒரு முக்கியமான திட்டம். இந்த மூன்று இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா யானைகளுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான அந்த மோதலை தடுக்கும் ஒரு திட்டம் தொடங்கப்பட்டது. சரிங்களா? அதுல கஜ சுரக்ஷா அப்படிங்கிறது அஸ்ஸாம் மாநிலத்திலும், ரீகேப் அப்படிங்கிறது கர்நாடகா மாநிலத்திலும் தொடங்கப்பட்ட யானை மனிதர்கள் மோதலை தடுக்கும் திட்டம். சரிங்களா? இந்த ரீகேப்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த தேனீக்களை பயன்படுத்தி ரயில் தண்டவாளங்களை யானைகள் கடப்பதை தடுக்கும் திட்டம் தான் ரீகேப் திட்டம். அது மாதிரி கஜ சுரக்ஷா அப்படிங்கிறது யானைகளை பாதுகாப்பது. இதிலிருந்து ரயில்கள் மோதி தண்டவாளங்களை கடக்கும் போது ரயில் மோதி யானைகள் உயிரிழப்பதை தடுக்கும் திட்டம் கஜ சுரக்ஷா. இது அஸ்ஸாம் மாநிலம். அதே மாதிரி கோவை, சரி, கோயம்புத்தூர்ல அந்த யானைகள் வந்து ரயில்வே தண்டவாளத்தை கடக்கும் போது, சரிங்களா, தானே இயங்குற அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு பெற்ற கேமராக்கள் தமிழ்நாட்டில் எங்கே பொருத்தப்பட்டுள்ளது? கோயம்புத்தூர்ல பொருத்தப்பட்டுள்ளது. அந்த பகுதியில யானைகள் ரயில்வே தண்டவாளத்தை கடக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா கேமரால அது காட்டும். அந்த டைம்ல ஏற்கனவே செட் பண்ணி வச்சிருந்த சில சவுண்டு, ஓகேவா, இந்த யானைகள் தப்பிச்சு ஓடுற மாதிரி, அந்த இடத்த விட்டு நகர்ந்து போற மாதிரி, இந்த வெடி வெடிக்கிற மாதிரி, இல்ல பயங்கரமான ஏதோ ஒரு சத்தம், ஏதோ ஒரு மியூசிக், அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்கா போடும். அந்த கேமரா வசதி எங்க அமைக்கப்பட்டுள்ளது? கோவையில. இதுவும் ஏற்கனவே எக்ஸாம்ல கேட்டாங்க. இப்ப ரீசெண்டா மத்திய அரசு அதே மாதிரி ஒரு மையம், சிறப்பு மையம் உருவாக்கப்படும் அப்படி மாதிரி அறிவிச்சிருக்கிறாங்க. கவனமா இருக்கு. ஓகேவா? அடுத்து ஆசிய சிங்கங்களை பாதுகாப்பதற்கான லயன் திட்டத்திற்கு ரூபாய் 2900 கோடியை மத்திய அரசு சமீபத்தில் ஒதுக்கியுள்ளது. மறந்துடக்கூடாது, லயன் திட்டம் எந்த சிங்கத்தை பாதுகாப்பதற்கு? ஆசிய சிங்கங்கள். கவனமா இருங்க. தற்போது இந்தியாவில் கிர் வனவிலங்கு சரணாலயத்தில் மட்டுமே ஆசிய சிங்கங்கள் உள்ளன. எந்த மாநிலம்? குஜராத் மாநிலம். மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் எடுத்து போலாமா? அடுத்து ஜாம்நகர் ஒரு தனியார் அமைப்பு தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி பாருங்க. குஜராத்தின் ஜாம்நகர் மாவட்டத்தில் உள்ள ரிலையன்ஸ் குழுமத்திற்கு சொந்தமான வனதாரா, என்ன தாரா?
நயன்தாராவா? வனதாரா. சரியா? வனதாரா வனவிலங்குகள் மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தை பிரதமர் மோடி பார்வையிட்டிருக்கிறாங்க. சரிங்களா? பாத்துக்கோங்க, வனதாரா அப்படிங்கிற பேர்ல இருக்கிற வனவிலங்குகள் மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையம் எங்க அமைந்துள்ளது? ஜாம்நகர் மாவட்டத்தில். அது யாருக்கு சொந்தமானது? ரிலையன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமானது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு செய்திமா, கவனமா இருங்க. அடுத்து போலாமா? நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விருது. வருஷ வருஷம் ஒரு விருதுகள் எப்பவுமே முக்கியத்துவம் பெறும். என்ன விருதுமா? ஆஸ்கர் விருதுகள் 2025ஆம் ஆண்டிற்கானது. சரிங்களா? நடப்பாண்டில் வழங்கப்பட்ட அந்த ஆஸ்கார் விருது 97வது விருது. ஓகேவா? 97வது ஆஸ்கர் விருது அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் டால்பி அரங்கில், சார், டால்பி தியேட்டர்ல நடைபெற்றது. கடந்த ஆண்டு வெளியான சிறந்த படங்களுக்கு 23 பிரிவுகளின் கீழ் இந்த ஆஸ்கார் விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. அப்ப நம்ம எங்க என்ன பாக்குறோமா? 97வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா எப்பவுமே எங்க நடைபெறுகிறது? அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகர்ல தான் 2028ஆம் ஆண்டு கோடைகால ஒலிம்பிக் போட்டி நடைபெற உள்ளது. அதையும் மறந்துடாதீங்க. சார், 34வது சம்மர் ஒலிம்பிக்ஸ் நடைபெற உள்ள இடம் எங்க? Los Angeles. ஓகேவா? மறக்காதீங்க. 2028ல. ஓகேவா? 2028ல லாஸ். ஓகேவா? லாஸ் ஆயிருவோம். சரியா? எப்போ? 28 வயசான பிறகு கூட, 28 வயசான பிறகு கூட ஒருத்தங்க ஏஞ்சல் பின்னாடி சுத்தினா கண்டிப்பா அவன் லைஃப்ல என்ன ஆயிருவான்? லாஸ் ஆயிருவான். லாஸ் ஏஞ்சல்ஸ் 28 மறந்துடாதீங்க. சரிங்களா? அங்கதான் அந்த ஆஸ்கார் விருதுகள் எப்பவுமே கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் அடுத்து விருது பட்டியல் பாருமா. சரி, அதுக்கு முன்னாடி ஒரு பேக்ரவுண்ட் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். இந்தியாவுல முதல் முறையாக ஆஸ்கார் விருதை வென்ற நபர் யாருமா? சொல்ல பார்க்கலாம். ஆஸ்கார் விருதை வென்ற முதல் இந்தியர். உடனே ஏ ஆர் ரஹ்மான், நாட்டு நாட்டு இந்த கழுத குதிரை ஆடின மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுவாங்களே, அந்த மாதிரி பாடல் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும். ஆனா அதுக்கு முன்னாடி 1983ல, ஓகேவா, என்ன பேருமா? பானு, பானு அத்தையா, பானுவோட அத்தையா. சரியா? இந்த பானு அத்தையா என்பவர் காந்தி அப்படிங்கிற ஒரு திரைப்படத்திற்காக பெஸ்ட் காஸ்டியூம் டிசைனர் அந்த கேட்டகரியில முதல் முறையாக ஆஸ்கர் விருது வாங்கியிருக்கிறாங்க. அவங்க தான் முதல் முறையாக ஆஸ்கர் விருது வென்ற இந்தியர். சரியா? அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வாங்கியிருக்கிறாங்க. அதுல முக்கியமான இன்னொரு நபர் ஏ ஆர் ரஹ்மான். சரியா? ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் 2009ல ஸ்லம் டாக் மில்லியனர் அப்படிங்கிற திரைப்படத்திற்கு இரண்டு ஆஸ்கார் விருதுகளை வாங்கினாங்க. சரிங்களா? பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சரி, ஒரிஜினல் சாங் ஜெய்கோ அப்படிங்கிற பாடலுக்கும் சரி, இந்த ரெண்டு விருதுகளை வாங்கியவர் ஏ ஆர் ரஹ்மான். அதே மறந்துடக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன திரைப்படத்திற்கு? ட்ரிபிள் ஆர், ட்ரிபிள் ஆர் திரைப்படத்திற்கு யார் ஆஸ்கர் விருது வாங்கினாங்க? நாட்டு நாட்டு அந்த திரைப்படத்திற்காக எம் எம் கீரவாணி அவர்கள். சரிங்களா? சிறந்த பாடலுக்கான அந்த ஆஸ்கார் விருதை வாங்கினாங்க. இதுல நோட் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஆஸ்கார் விருதை வென்ற முதல் இந்திய திரைப்பட பாடல் நாட்டு நாட்டு. ஓகேவா? ஃப்ரம் RRR, மறந்துடக்கூடாது. ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்தது வெளிநாட்டு திரைப்படம், ஹாலிவுட் மூவி. கவனம் பாருங்க, விட்டுறாதீங்க. சரிங்களா? மக்களே விட்டுறாதீங்க. ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப முக்கியம். அதனால சில விஷயங்களை திருப்பி திருப்பி சொல்றேன். சில பேர் யோசிப்பாங்க, என்னடா இவர் சொன்னதே சொல்றாரு அப்படின்ட்டு. எந்த விஷயத்தை நீங்க எக்ஸாம்ல தப்பு பண்ணுவீங்க அப்படிங்கறத ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட்டு அதை தான் ஒரு வாட்டிக்கு இல்ல ரெண்டு வாட்டி கூட நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து இந்த 2025 ஆஸ்கார் விருது பட்டியல் பாருங்க. நிறைய பட்டியல் இருக்குது, அதுல ஒரு சில பட்டியல் மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? சிறந்த நடிகருக்கான விருது ஏட்ரியன் புரோடி என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. என்ன திரைப்படத்திற்கு சொல்லி பாருங்க, தி புரூட்டலிஸ்ட். ஓகேவா? அடுத்து சிறந்த நடிகைக்கான விருது மிக மெடிசன். என்ன திரைப்படம் பாருங்க, அனோரா. இந்த படம் பேரை மறந்துடாதீங்க. நிறைய விருதுகளை வாங்கியிருக்குது இந்த அனோரா திரைப்படம். சரியா? சிறந்த திரைப்படம் அனோரா. அதே மாதிரி சிறந்த இயக்குனர் ஜேன் பேக்கர். என்ன படம் பார்த்தீங்கன்னா அனோரா. அடுத்து சிறந்த திரைக்கதை ஜேன் பேக்கர், அனோரா. இந்த படம் பேரை மறந்துடாதீங்கம்மா, அனோரா. இந்த நபர்களையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த நாலு தான் எப்பவுமே எக்ஸாம்ல அடிக்கடி கேட்பாங்க, கொஞ்சம் கவனமா இருங்க. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்து சிறந்த ஒளிப்பதிவுக்காக சரி லோல் கிராலி. அடுத்து சிறந்த பாடல் எல்மால், சரி எமிலியா பெரேஸ். ஓகே, மறந்துடாதீங்க, என்ன பாடல்? எல் மால். இப்படி நிறைய விஷயங்கள் வந்துட்டு இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமானது பாருங்க, சிறந்த ஆவண குறும்படம். சரியா? The only girl in the orchestra. இத நோட் பண்ணிக்கோங்க. இது ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இந்த சிறந்த ஆவண குறும்படம், பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஷார்ட் பிலிம், இந்த திரைப்பட பிரிவிற்கு தான், சாரி, இந்த விருது பட்டியலுக்கு இந்தியாவை சேர்ந்த ஒரு திரைப்படம் இறுதி பட்டியலுக்கு முன்னேறியது. அந்த படத்தின் பெயர் அனுஜா. ஆனா அவங்களுக்கு பரிசு விருது வழங்கப்படவில்லை இந்த கேட்டகரியில தான். போன வருஷம் இதே டைம்ல பாத்தீங்கன்னா தி எலிபென்ட் விஸ்பரஸ் அப்படிங்கிற திரைப்படத்திற்கு சிறந்த ஆவண குறும்படத்திற்கான ஆஸ்கார் விருது வழங்கப்பட்டது. அது உங்களுக்கு தெரியும் நினைக்க, கொஞ்சம் ஞாபகப்படுத்திக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? சிறந்த சர்வதேச திரைப்படம், சரியா, I am still here, Brazil நாட்டை சேர்ந்த ஒரு திரைப்படம். இதையும் மறந்துடக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி அதிகபட்சமாக அனோரா திரைப்படம் 5 விருதுகளை இந்த வருஷம் வாங்கியிருக்கிறாங்க. அதையும் கேட்பாங்க, அனோரா திரைப்படம். அது மாதிரி இந்தியா சார்பில் இறுதிப் பட்டியலுக்கு முன்னேறிய அனுஜா திரைப்படம், அதையும் கேட்கலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. இப்படி நம்ம டெய்லி நியூஸ்ல வந்ததுனால, நியூஸ் பேப்பர் வந்ததுனால இதோட பேக்ரவுண்ட், ஏன்னா இந்தியர்கள் அதில் இந்த வாட்டி எந்த ஆஸ்கார் விருதும் வாங்கல, அதற்காக இதுக்கு முன்னாடி யார் வின் பண்ணாங்க அந்த மாதிரி விருதுகளும் கேட்கலாம். அதுக்கு தான் இந்த பானு அத்தையா, ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள், அப்புறம் எம் எம் கீரவாணி அவங்க எல்லாம் சொன்னோம். கவனமா இருக்கு. சரியாமா? நெக்ஸ்ட் அது போலாமா? அடுத்ததாக இந்த விருதுகள் பேரெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோமா. அடுத்து முக்கியமான ஒரு விளையாட்டு செய்தி பாருங்கம்மா. உலக பேரா தடகள கிராண்ட் பிரீ போட்டி. இது ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஒரு விளையாட்டு போட்டி நடைபெறும் பொழுது இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சரியா? பாருங்க, உலக பேரா, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான சிறப்பு தடகள கிராண்ட் பிரீ போட்டி வரும் பிப்ரவரி 11 முதல், சரியா, சாரி மார்ச் 11 முதல், மார்ச், ஓகேவா, மார்ச் 11 முதல் 13ஆம் தேதி வரை டெல்லியில் நடைபெற உள்ளது. சரிங்களா? ஜவஹர்லால் நேரு மைதானத்தில் நடைபெற உள்ளது. அதை நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். இங்க ஸ்டேடியம் கொடுக்கல, ஜவஹர்லால் நேரு மைதானத்தில் தான் நடைபெற உள்ளது. சரிங்களா? இந்த மாசம் மார்ச் மந்த்ல. அடுத்து இந்தியாவில் நடைபெற உள்ளது இதுவே முதல் முறை. ஓகேவா? கவனமா இருங்க. உலக பேரா தடகள கிராண்ட் பிரீ போட்டி இந்தியாவில முதல் முறையாக நடைபெற உள்ள இடம் டெல்லி. அந்த மைதானத்தின் பெயர் ஜவஹர்லால் நேரு மைதானம், மறந்துடாதீங்க. ஓகேவா? அடுத்து இந்த போட்டிகள் டெல்லியில் உள்ள, அதாவது லைன்ல கொடுத்திருக்கோம், ஜவஹர்லால் நேரு மைதானம். இந்திய பேரா ஒலிம்பிக் கமிட்டியின் தற்போதைய தலைவராக இருப்பவர், இவரை நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருக்கோம், தேவேந்திர ஜஜாரியா. ஓகேவா? இந்திய பேரா ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவர். அதே சமயத்துல இந்திய ஒலிம்பிக் கமிட்டியின் தலைவர் யாருமா? PT Usha அவர்கள். கவனமா இருங்க. ஓகேவா? அடுத்து தேசிய பேரா போட்டிகள் 2025 சென்னையில் நடைபெற்றது. கவனமா இருங்க, இதையும் கேட்கலாம். சரி, தேசிய லெவல்ல பேரா போட்டிகள் சென்னையில் அமைந்துள்ள ஜவஹர்லால் நேரு மைதானத்தில் நடைபெற்றது. அதே மாதிரி வர்ற உலக பேரா தடகள போட்டி டெல்லியில் எங்க நடைபெற உள்ளது? இதே ஜவஹர்லால் நேரு மைதானம் தான். பேரு ஒண்ணு, ஆனா இடம் அங்க டெல்லி, நமக்கு இங்க சென்னை. கவனமா இருங்க. சரிங்களாமா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? ரஞ்சி கோப்பையில எந்த அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது? ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும், விதர்பா அணி. இந்த இடத்துல ஒரு போனஸ் கேள்வி கேட்கட்டுமா? சூப்பர் 6 கேள்வியில எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் கேள்வி. இந்த விதர்பான்னு ஒரு அணி பார்த்தோம்ல, அந்த விதர்பா அப்படிங்கிறது எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியா? சௌராஷ்டிரா அணி இருக்குது. சரியா? அதே மாதிரி இதையும் சேர்த்து சொல்லுங்களேன், சௌராஷ்டிரா மற்றும் விதர்பா அணிகள் எந்தெந்த மாநிலங்கள் இருந்து உருவாக்கப்பட்ட அணிகள், அதையும் கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா அது தனி மாநிலம் கிடையாது. சரியா? கொஞ்சம் கவனம் பாருங்க, நோட் பண்ணி பாருங்க. சௌராஷ்டிரா மற்றும் விதர்பா அணிகள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவை? சரிங்களா? போனஸ் கேள்வியை வச்சுக்கோங்க. அடுத்து போலாமா? முக்கியமான ஒரு இந்தியன் பாலிட்டி தொடர்பான செய்தி பாருங்க. ஆட்சியர் செய்திகளை, சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு 4 நிரந்தர நீதிபதிகள். ஓகேவா? நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி பார்த்திருந்தோம், உங்களுக்கு ஞாபகம் நினைக்கிறேன். இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் 3 உயர்நீதிமன்றங்கள். சரிங்களா? எந்த வருஷம் உருவாக்கப்பட்டதுமா? 1862ல. சரியா? 1862ல முதல் 3 உயர்நீதிமன்றங்கள். ஒரு பழசு ஒண்ணு ஞாபகப்படுத்தலாம். 1860 அப்படின்னு என்ன ஞாபகம் வரணும்? 1861 என்ன ஞாபகம் வரணும் சொல்ல பார்க்கலாம். முக்கியமான சம்பவம். நீங்க ஹிஸ்டரி அதெல்லாம் நிறைய படிச்சிருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சது 1860 அப்படின்னா எக்கனாமிக்ஸ்ல முக்கியமான ஒரு ஆண்டு. என்ன ஆண்டுமா? இந்தியாவில முதல் முறையாக ஜேம்ஸ் வில்சன் என்பவரால் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. சரியா? அதே மாதிரி அந்த 1860 தான் முதல் முறையாக வருமான வரியும் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஓகேவா? 1860. அடுத்து 1861ல அடிக்கடி செய்தியில பார்த்துட்டு இருக்கிற ASI, சரியா, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய தொல்லியல் துறை அலெக்சாண்டர் கன்னிங்கம் என்பவரால் உருவாக்கப்பட்டது 1860. அடுத்து 1862ல தான் நம்ம என்ன பார்க்க போறோம்? இந்தியாவின் முதல் 3 உயர் நீதிமன்றங்கள். சரிங்களா? அதுல ஃபர்ஸ்ட் கல்கத்தா உயர் நீதிமன்றம், இரண்டாவது இந்த நீதிமன்றம் பாம்பே நீதிமன்றம். அடுத்ததாக மூன்றாவது மெட்ராஸ் உயர்நீதிமன்றம். இந்த மூன்று உயர்நீதிமன்றங்கள் தான் முதல் முறையாக உருவாக்கப்பட்ட முதல் மூன்று உயர்நீதிமன்றங்கள். அதுல first Calcutta, July 1, 1862. Bombay High Court பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 14, 1862. நம்முடைய மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று உருவாக்கப்பட்டது. அதுவும் ஆனா 1862 தான். சரிங்களா? நம்மளோட மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துல அதிகபட்சம் 75 நீதிபதிகள் இருக்க முடியும். சரிங்களா? அதுல 59 பெர்மனண்டா இருக்கிற நிரந்தர நீதிபதிகள். சரிங்களா? 59. ஒரு 16 நீதிபதி பார்த்தீங்கன்னா தற்காலிக நீதிபதிகளாக இருக்கலாம். ஓகேவா? இங்க பாருங்க, சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு 4 நீதிபதிகளை நிரந்தர நீதிபதிகளாக நியமிக்கும்படி உச்ச நீதிமன்றம், அந்த ப்ராசஸ் பார்த்துக்கோமா, உச்ச நீதிமன்ற மூத்த நீதிபதிகள் அடங்கிய கொலிஜியம். அந்த கொலிஜியத்துக்கு யார் தலைவரா இருப்பாங்க? உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி அவர்கள் தான் அந்த கொலிஜியத்திற்கு தலைவரா இருப்பாங்க. சரி, தற்போது தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அவர்கள் 51வது தலைமை நீதிபதி. கவனமா இருங்க. ஓகேவா? மத்திய அரசிற்கு பரிந்துரை செய்துள்ளது. சரிங்களா? அப்ப கொலிஜியம் ஃபர்ஸ்ட் யார்கிட்ட பரிந்துரை செய்றாங்க? மத்திய அரசிற்கு. அந்த ப்ராசஸ் மறந்துடக்கூடாது சார். கொலிஜியம் அங்க இருந்து கீழே மத்திய அரசு, அதுக்கப்புறம் இதை ஏற்று 4 பேரையும் நிரந்தர நீதிபதிகளாக நியமித்து ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். அப்போ கொலிஜியம் அங்கிருந்து மத்திய அரசு, அதன் பிறகு ஜனாதிபதி அவர்கள் தான் அதற்கு உத்தரவிடுறாங்க, நியமனம் பண்றாங்க. சரிங்களா? உயர் நீதிமன்றத்தில் வழக்கமாக 2 ஆண்டுகள், சரியா, 2 ஆண்டு காலங்கள் கூடுதல் நீதிபதிகளாக அடிஷனல் ஜட்ஜஸ் பார்த்தீங்கன்னா பணியாற்றுவோர் நிரந்தர நீதிபதிகளாக பதவி உயர்வு பெறுவார். அந்த காலகட்டத்தை பார்த்தோம்னா 2 ஆண்டுகள் மறந்துடக்கூடாது. சரிங்களா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட 75 நீதிபதிகள் தற்போது 65 நீதிபதிகள் உள்ளனர். மொத்தம் எத்தனை பேரு? தலைமை நீதிபதி சேர்த்து 75 ஜட்ஜஸ் இருக்கலாம். கவனமா இருங்க. தற்போது 65 பேர் இருக்கிறாங்க. ஆனா அனுமதிக்கப்பட்ட மேக்சிமம் லெவல் எவ்வளவு பார்த்தீங்கன்னா 75, மறந்துடக்கூடாது. அது மாதிரி இந்தியாவிலேயே அதிக எண்ணிக்கையில் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் இருக்கிற இடம் எங்கம்மா? அலகாபாத் உயர் நீதிமன்றம் 160, கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி குறைந்த எண்ணிக்கையில் உயர் நீதிமன்ற நீதிபதி இருக்கிறது சிக்கிம்ல. கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து போலாமா? இந்தியாவில மொத்தம் எத்தனை உயர் நீதிமன்றங்கள் இருக்குமா? மொத்த உயர் நீதிமன்ற எண்ணிக்கை 25 இருக்குது. 25வது உயர் நீதிமன்றம் அமராவதி உயர் நீதிமன்றம். சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்து முக்கியமான ஒரு சட்டம் பாருங்க, ஜன் விஸ்வாஸ். சரியா? ஜன் விஸ்வாஸ் சட்டம் பழசு நினைக்க வேண்டாம். இன்றைய செய்தித்தாள் இடம்பெற்ற ஒரு சட்டம் 23ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. பாருங்க, ஜன் விஸ்வாஸ் சட்டம் 2023 என்பது வணிக நட்பு சூழலை உருவாக்குவதற்காக சில சட்டங்களில் குற்றங்களை நீக்கி திருத்திய சட்டம். சரிங்களா? ஒரு வணிக ரீதியாக ஒரு நல்ல நட்பு சூழல் இருக்க வேண்டும். சரிங்களா? அந்த விதிமுறைகள், சில விதிமுறைகளை அரசாங்கமே தளர்த்தி ஒரு சட்டத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. என்ன சட்டம்? ஜன் விஸ்வாஸ், ஜனங்களுக்கு விசுவாசமாக இருப்பது. அதான் ஜன் விஸ்வாஸ் சட்டம் 2023ஆம் ஆண்டு. சரிங்களா? இதன் மூலம் எளிதாக தொழில் தொடங்குவதற்கான வழிவகை உருவாக்கப்பட்டுள்ளது. சரியா? சில சில சிக்கல்கள் எல்லாம் சிக்கல் தர்ற மாதிரி சில சட்டங்களை தூக்கிட்டு புதுசா கொண்டு வந்தாங்க. கவனமா இருங்க. சரிங்களா? வணிக நட்பு சூழலை உருவாக்குவதற்கான 19 மத்திய அமைச்சகங்கள் மற்றும் துறைகளால் நிர்வகிக்கப்படும் 42 சட்டங்களில் எளிதாக வணிகம் செய்வதை மேம்படுத்துவதற்காக அவற்றின் கீழ் குற்றங்களை நீக்கி திருத்தியுள்ளது. இதுதான் நோக்கம், கவனமா இருக்கும். ஓகேவா? இந்த சட்டத்தின் மூலம் வணிக நட்பு சூழல் உருவாக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுமா, கவனமா இருங்க. ஜன் விஸ்வாஸ் சட்டம் எந்த வருஷம்? 2023. அடுத்ததாக அந்த துறைகள் அமைச்சங்கள் பார்த்தோம்ல, அதுல முக்கியமான சில சட்டங்களை பத்தி மட்டும் நம்ம லைட்டா பார்க்கலாம். சரிங்களா? எதெல்லாம் திருத்தி அமைக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பாருங்க. அந்த மசோதாவில் உள்ளடக்கப்பட்டுள்ள முக்கிய சட்டங்கள். ஓகேவா? இந்திய வனச்சட்டம் 1927 பழசு. ஓகேவா? அடுத்து காற்று மாசுபாடு மற்றும் கட்டுப்பாடு சட்டம் 1981. அடுத்து தகவல் தொழில்நுட்ப சட்டம் 2000. ஓகேவா? அடுத்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986. ஓகேவா? அடுத்து பதிப்பு உரிமை சட்டம் 1957. காப்புரிமை சட்டம், பேட்டன் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, காப்புரிமை சட்டம் 1970. அடுத்து ரயில்வே சட்டம் 1989. உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் சட்டம் 2006. சரிங்களா? மறக்க கூடாதுமா. உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் சட்டம் எந்த வருஷம்? 2016. சரி, 2006. இந்த சட்டங்கள்ல தான் சில திருத்தங்களை கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க அந்த மசோதாவில். சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்போ செய்தித்தாள்களில் முக்கியமான சட்டங்கள் இடம்பெறுகிறதோ அத்தனை சட்டங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடக்கூடாது. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய போட்டித் தேர்வுகளை அடிக்கடி கேட்டது. சரியா? அடுத்து போலாமா? அடுத்ததாக தமிழ்நாடு தொடர்பான செய்தி பாருங்க. தமிழக செய்திகளை மின்மதி 2.0 கைபேசி செயலி. மின்மதி நல்ல வார்த்தையா இருக்குல்ல பாருங்க. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நிர்வாக திறனை மேம்படுத்தும் நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட அந்த மின்மதி செயலியை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். உதயநிதி தமிழ்நாடு எத்தனையாவது துணை முதல்வர்மா? மூன்றாவது துணை முதல்வர். ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தோம்? மு க ஸ்டாலின் 2009. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் 2017. மூன்றாவதா வந்திருப்பவர் தான் உதயநிதி ஸ்டாலின். கவனமா இருங்க. சரிங்களா? அடுத்து தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் கீழ் செயல்பட்டு வரும் மகளிர் சுய உதவி குழுக்களின் நிர்வாக திறனையும் நிதி மேலாண்மையும், பிசிக்கல் மேனேஜ்மெண்ட் சொல்ற நிதி மேலாண்மையை மேம்படுத்துவதற்காக இணையவழி கற்றல் மூலம் மின்மதி 2. என்ற செல்போன் செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? ஞாபகம் இருக்காமா? மகளிர் சுய உதவிக்குழு தமிழ்நாட்டில் முதல் முறையாக எங்கு தொடங்கப்பட்டது? தர்மபுரியில் தொடங்கப்பட்டது 1989ல. தொடங்கி வைத்தவர் மு கருணாநிதி அவர்கள். எந்த இடத்துல? தர்மபுரி. மறந்துடக்கூடாது. சரிங்களா? அதே தர்மபுரியில் தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான அந்த விண்ணப்ப பதிவு முகாமை தொடங்கி வைத்தவர் தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின். சரிங்களா? அதன் பிறகு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு அந்த திட்டத்தை தொடங்கி வைத்த இடம் காஞ்சிபுரம். சரிங்களா? ஏன் அப்படின்னா தர்மபுரியை எதற்காக செலக்ட் பண்ணாங்கன்னா இதுதான் காரணம். எது? மகளிருக்கான முக்கியமான திட்டம் அந்த மகளிர் சுய உதவிக்குழு திட்டம். அந்த திட்டம் கலைஞர் அவர்களால் தர்மபுரி தொடங்கப்பட்டது. அதே இடத்துல சென்டிமெண்ட்டுக்காக தான் அந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை சேர்வதற்கான விண்ணப்ப பதிவு முகாம் அதே தர்மபுரியில் தொடங்கப்பட்டது. மறந்துடக்கூடாது. அந்த திட்டம் தொடங்கப்பட்ட இடம் காஞ்சிபுரம், மறந்துடாதீங்க. சரிங்களா? சரி, நெக்ஸ்ட் அடுத்து பாருங்கம்மா.
சரியா? இந்த செயலியில் நிர்வாக மேலாண்மை, நிதி மேலாண்மை, நிதி உள்ளாக்கம், வாழ்வாதாரம், அரசு திட்டங்கள் போன்ற தலைப்புகளில் பயிற்சிகள் காணொலி முறையில் வழங்கப்படும். சரிங்களா? மகளிர் மேம்பாட்டு கழக மேலாண்மையின் இயக்குநராக, புதிய இயக்குநராக சமீபத்தில் ஒருவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அவரின் பெயர் ஸ்ரேயா சிங். அதையும் மறந்துடாதீங்க. சரிங்களா? அடுத்ததாக மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு தமிழ்நாடு செய்தி. சரியா? மகளிர் தொடர்பான செய்தி பாருங்க. முற்றம் மாத இதழ். சரியா? முற்றம் மாத இதழ். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்த விவரங்களை மகளிர் சுய உதவி குழுவினருக்கு தெரிவிக்க முற்றம் அப்படிங்கிற பெயர்ல ஒரு சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. என்ன சொல்லியிருக்கிறாங்கம்மா? தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் திட்டங்கள் அவருடைய செயல்பாடுகள் குறித்து யாருக்கு தெரிவிப்பதற்காக? மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தெரிவிப்பதற்காக ஒரு சங்கம், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முற்றம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், ஞாபகம் இருக்கா? தினம் ஒரு திட்டத்துல ஞாபகம் இருக்காமா? சரி, போனஸ் கேள்வி. மகிழ் முற்றம் திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? அந்த மகிழ் முற்றம் திட்டத்தின் முக்கியமான நோக்கம் என்ன? சரிங்களா? இந்த முற்றம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நம்ம அந்த பழைய வீடியோல எக்ஸ்பிளனேஷன் வேற நம்ம நிறைய கொடுத்திருப்போம், கொஞ்சம் கவனமா இருங்க. சரிங்களா? சரி, அதன் பிறகு 1998ல, சரி, பொக்ரான் அணுகுண்டு பரிசு நடைபெற்ற 1988, சரி 1998. அதே மாதிரி அமர்த்தியா சென் அவர்களுக்கு முதல் முறையாக பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்ட 1998. அந்த 98ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு, சரிங்களா, முற்றம் மாத இதழ், ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் முறையாக இப்ப நீங்க டெய்லி பாத்தீங்கன்னா மாசம் மாசம், சரிங்களா, மாசம் மாசம் பாத்தீங்கன்னா முற்றம் அப்படிங்கிற பேர்ல ஒரு மாத இதழ் வருகிறது. அது எப்ப இருந்து வருதுமா? கவனமா இருங்க, விட்டுறாது. 1998ல இருந்து, ஓகேவா? சிறந்த முறையில் வெளியிடப்பட்டு வருகிறது. இது கேட்கலாம், எனக்கு தெரிஞ்சு ரொம்ப முக்கியமானது. முற்றம் மாத இதழ் விட்டுறாதுங்க. யாருக்காக? மகளிர் சுய உதவி குழுக்களாக தான் முக்கியமாக வெளியிடப்பட்டு வருகிறது. ஓகேவா? அடுத்து போலாமா? கடைசியாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். சரியா? நவரத்னா அந்தஸ்து பெற்ற 26வது பொதுத்துறை நிறுவனம் எது? கவனம் பாருங்க, 26 எது, 25 எது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 97வது ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவில் எந்த திரைப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான விருதினை வென்றது? அடுத்து ஆஸ்கர் விருதினை வென்ற முதல் இந்தியர் யார்? மூன்றாவது கேள்வி. முடிஞ்சா ஏ ஆர் ரஹ்மான், அடுத்து பார்த்தீங்கன்னா எம் எம் கீரவாணி அவர்கள், அப்புறம் தி எலிபென்ட் விஸ்பரஸ், அதையும் போனஸா நீங்க சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும். சரிங்களா? அடுத்து ஆஸ்கர் விருது வென்ற முதல் இந்திய திரைப்பட பாடல் எது? அடுத்து ஐந்தாவது, மின்மதி 2.0 செயலி எதனுடன் எதற்காக தொடங்கப்பட்டது? அடுத்து ஜன் விஸ்வாஸ் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? சரிங்களா? இதுதான் என்ன தெரிந்திருக்கான சூப்பர் 6 கேள்விகள். 2 தினங்களுக்கான நடப்பு நிகழ்வு செய்திகளை மொத்தமா நம்ம கொடுத்திருக்கோம். மொத்த வீடியோ தயவுசெய்து பாருங்க. சரிங்களா? சில பேர் நினைக்கிறாங்க 20 நிமிஷம் ஹாஃப் அன் அவர் டெய்லி போகுது, எப்படி சார் நோட்ஸ் எடுக்கிறது அப்படின்ட்டு. அந்த 20 நிமிஷம் வீடியோன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த நோட்ஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு குறைஞ்சபட்சம் 3ல இருந்து 4 மணி நேரம் ஆயிருக்கும். அந்த டைமை உங்களுக்கு மிச்சப்படுத்தி தான் 20 நிமிஷம் ஹாஃப் அன் ஹவர்ல உங்களுக்கு வீடியோ கொடுத்துருக்கோம். தயவுசெய்து சிரமம் பார்க்காம மொத்த வீடியோ பார்த்துட்டு மறக்காம கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.